ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய இந்த சனி பகவான் ஜூலை முதல் வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். அதாவது ஜூன் 29ஆம் தேதினா ஒரு 2 நாள் கூட இல்லை ஜூலை மாதத்துக்கு. அதனால் ஜூலை முதல் நவம்பர் வரைக்கும் ஒரு சில மாற்றங்களும் வாழ்க்கையில் அதிர்வலைகளும் இந்த சனி எப்படிப்பட்ட வக்கரத்தினால் ஏற்படுகின்ற முன்னேற்றங்களோ இல்லை பாதிப்புகளோ எப்படி எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி முழுக்க விவரமான காணொளி. சனி வக்ரமடைகிறதுனால சனி பயிற்சி யாருக்கு பாதகமாக இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் சில நன்மைகளும், சாதகமாக இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாதிப்பு உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இந்த ஜூலை முதல் நவம்பர் வரை யாருக்கெல்லாம் சில அதிர்வலைகளை கொடுக்கும், மாற்றங்களை கொடுக்கும், ஏற்றங்களை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு காணொலி. இதை சப்ஸ்கிரைப் பண்ணாமல், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க, ஐஸ்வர்யா ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணும்போது உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் வந்து உங்களுடைய பயனுள்ள தகவலாக உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி இந்த பதிவானது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுற நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இது தொடர்ந்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு மலர்ச்சியும் உங்களுடைய எந்த இடத்துல உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த இடத்துல உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் சில மன ஆரோக்கியத்தையும் ஒரு சில இடத்துல எந்தெந்த இடத்துல கவனமாக இருக்கணும், எந்தெந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த இடத்துல நன்மைகள் அதிகமாக நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றிலாம் முழு விஷயமாக இந்த ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான நல்ல பலன்கள் இந்த நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் கணக்கிட்டு உங்களுக்கு துல்லியமாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கிறேன். நிறையா விஷயங்களை இதில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி என்ன நட்சத்திரம், அது என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த பதிவை பாருங்கள். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்ரத்தில் 2.5 வருஷ காலங்களில் சனி வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரம் அடைவார். சனி 5ஆம் இடத்துக்கு வரும்போது சூரியன் சஞ்சாரிக்கக்கூடிய காலங்கள் வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ரம் நிவர்த்தியும் அடைகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வரை வக்ர காலம் முடிவுக்கு வரும். இந்த சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசினருக்கு இந்த வக்ர காலத்தில் தொழிலில் இருந்த பாதிப்புகள், பண கஷ்டம், நெருக்கடிகள், பொருளாதார விஷயத்தில் கஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிவர்த்தி பெறக்கூடிய நிம்மதி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக உருவெடுக்கும். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ருண ரோக சத்ருஸ்தானத்தை வக்ரமாகும் போது இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, இந்த உத்திர நட்சத்திர கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சூரியன் திசை தான் முதல்ல 6 வருஷ திசை. இந்த தசை உங்களுடைய ராசி, உங்களுடைய ஜாதகத்தில், உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் என்ன தசா காலங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு மீதி வந்து வருகின்ற திசையில் முழுமையான திசையோட ஆட் பண்ணிக்கணும். இப்போ என்னுடைய அப்ராக்சிமேட் கால்குலேஷனுக்கு ஒரு 3 வருஷம் சூரிய திசையை எடுத்துக்கிறேன். உங்களோட ஜனன கால ஜாதக தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சந்திர திசை ஒரு 10 வருஷம், செவ்வாய் திசை 7 வருஷம். இந்த சூரிய திசை வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு இருந்தாலும் இவர் வந்து கன்னிராசின்னு 12க்குடைய திசை. அதே மாதிரி சந்திரன் அப்படிங்கிறவர் 11க்குடைய திசை. செவ்வாய்ங்கிறது வந்து உங்களுக்கு 8க்கும் 3க்கும் உடைய மறைவுஸ்தான திசை. இந்த திசையில் படிக்கின்ற காலத்தில் படிக்கின்ற மாணவருக்கு ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படும், டிஸ்ட்ராக்ஷன் கண்டிப்பாக உண்டாகும். இதெல்லாம் தாண்டி கடுமையான உழைப்பை மட்டும் போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறது ஒன்று. ருணரோக சத்ருஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைகின்ற இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு, வண்டி, வாகனம் அப்படின்னு வாங்கக்கூடியதாக உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் கொடுத்துருவீங்க. சக ஊழியர்களின் நன்மை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வேலை செய்கிற இடத்துல சில வில்லங்கங்கள் வரக்கூடிய நிலை வர்றதுனால கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. படிப்புக்காக குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். குழந்தைகளால் சுப விரயங்கள் ஏற்படும். சனி பகவானை சனிக்கிழமையில எள் தீபம் ஏற்றி வணங்கி வர்றது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த தசா காலங்கள் 20 வயசுக்குள்ள மேல் படிப்புக்காக ஹாஸ்டலில் தங்குறது, வெளியூர் வெளிநாடுக்கு செல்றது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக இந்த கன்னிராசி உத்திர நட்சத்திர குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அவங்க மகனை விட்டு அப்பாவாக இருந்தால் மகனை விட்டு பிரியறதோ மகளை விட்டு பிரியறதோ காலங்கள். அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உருவாக்கும். ராகு 20 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும் இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் தொடர்பு, அதாவது ஆண் பெண் தொடர்புகளில் வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு சில தீமையான பலன்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உத்தியோகத்தில் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய நிலைமையும் இருக்கும். இந்த ராகு திசை உங்களோட ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன உண்மை நிலவரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிடும். 200% தெரிஞ்சிடும். ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கூப்பிட்டிங்கன்னா இந்த ராகு திசையை பற்றி முழுக்க உங்களோட ஜாதகத்தை பார்த்தா தான் முழுக்க சொல்ல முடியும். ஆனால் பொதுவாகவே இந்த ராகு திசை சனி வக்ரம் அடைகிற காலத்தில் ஒரு சில தொந்தரவுகள் எச்சரிக்கை கொடுத்தாலும் சனி வக்ரம் அடையும் போது குழந்தைகள் வழியில் ஒரு சில திருப்தியின்மை அப்படிங்கிறதும் கொடுக்கும். தொழிலில் பெரிய முதலீடு பண்ணி பெரிய அளவில் வரணும் அப்படிங்கிறதுலாம் தோணுமே தவிர அந்த மாதிரி விஷயங்களுக்கு அடி எடுத்து வைக்கக்கூடாது. கொஞ்சம் உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது குரு திசை 38 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும். இது பார்த்திங்கன்னா 4க்கும் 7க்கும் உடைய திசை. 4க்கும் 7க்கும் உடையவர் இந்த குரு. இந்த குருவனால் உங்களுக்கு நன்மையை நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொத்து சுகங்கள் சேர்க்கை, வீடு மனை யோகம் அப்படிங்கிற சனி வக்ரமாகும் போது இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி 7 கூட என்ன கணவன் மனைவி கூட அந்யோன்யம், காதல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எப்படிங்க இருக்கும்? ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தொழிலில் ஒரு சில இடர்பாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சனி வக்ர காலத்தில் இது நிவர்த்தி பட்டு லாபங்கள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 4 மாதம் கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது சனி திசை 54 வயசுலேருந்து 70 இந்த சனி திசையில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆனால் சனி வக்ரம் அடையும் போது ஒரு சில பாதகமான பலன்கள் சாதகமாகவே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே கொஞ்ச நாள் ரெஸ்ட் பீரியட் மாதிரி கொஞ்சம் தள்ளி வைக்கப்படும். உங்களுக்கு பெரிய டார்ச்சர்லேருந்தெல்லாம் இப்போ கொஞ்சம் நிவர்த்தி ஆகும் இந்த 4 மாதம். பெரிய பொருளாதார நெருக்கடிகள்லேருந்தெல்லாம் வேலை போனவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, வேலை இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு சில மன உளைச்சலில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் சரியாகக்கூடிய நிலைமை. ஆனால் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த சனி திசையில். சனி வக்ரமானாலும் சனி திசை மோசமானது அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் 54லேருந்து 73 வயசில் இருக்கிறவங்க மிகப்பெரிய உஷாரான நிலைமையில கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி உங்கள் ராசியாதிபதி தசை 10 குடையவரக்கூடிய திசையும் கூட. கன்னி ராசி வந்து லக்னாதிபதியும் இல்லாமல் ஜீவனாதிபதியாகவும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் செய்ய கடமைப்பட்டவர் அப்படின்றதுனால லக்னத்தில் ஆட்சி உச்சம் பெறுறது, மூலத்திரிகோணத்தில் திக்பலம் அடையிறது ஆகியவற்றை வக்கரமின்றி அமர்வது ஒருவரை சிறப்பான நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய திசை கன்னிராசிக்கு இந்த புதன் திசை. இந்த அம்சத்தில் அவர் நீசம் பெறாமல் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். 5க்கும் 9க்கும் இடங்களில் நட்பு நிலையில் பெற்றும் 10ஆம் இடத்துக்கு கேந்திராபதி தோஷம் பெறாமல் இருப்பதும் நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. அப்படிங்கும்போது புதன் திசை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க காத்திருக்கிறார். கேது திசை 90 வயசுலேருந்து 97 வயசு இந்த காலகட்டத்தில் மனசுக்கு ஒரு மன ரீதியான பிரச்சனைகளை வந்துச்சுனாலோ கடவுள் சிந்தனை, ஆண்டவனுடைய ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிறது ஹரிதுவார், காசி, ராமேஸ்வரம்னு போயிட்டு வர்றது, இல்லை வீட்டில இருந்தே தானங்களை பண்ணுறது, பெரிய அளவில் ஒரு சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். கடைசி காலத்தில் நிம்மதி வேணும் அப்படிங்கும்போது இறை வழிபாடுகளை நீங்கள் கவனம் செலுத்தணும். உடல் நலத்தில் ஒரு சில ஆரோக்கியமான உடல் நிலைகளை மட்டுமே பயன்படுத்தி வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கேது திசையில் கொடுத்துரும். அடுத்தது சுக்கிர திசையும் சேர்ந்து வர்றதுனால 97 வயசுக்கு மேலே உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தாருக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் பேரம்பேத்திகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். அப்படிங்கிறது இந்த சனி வக்கரம் உங்களுக்கு ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க காத்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. அதே மாதிரி கன்னிராசி உத்திர நட்சத்திரக்கு வழிபாடு பரிகாரங்களாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்ணால் மட்டும் போதாது, உங்களுடைய உத்திர நட்சத்திரத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப இன்றியமையாதது. கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே புதன்கிழமை புதன் ஹோரையில் வெங்கடாஜலபதியை வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு திசைக்கு தகுந்த மாதிரி திசாநாதனுடைய தெய்வங்களை வழிபட்டு வர்றது புத்திசாலித்தனம். அதே மாதிரி வழிபாடு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய இந்த கன்னிராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டங்கள் நெருக்கடிகள் இருந்தாலும் அதை தகர்த்து எறியக்கூடிய பலமான திறமைகளை உருவாக்கக்கூடியதாகவும் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடியதாகவும் இந்த திசை காலங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பெறும் அப்படின்ற நோக்கத்தில் கண்டிப்பாக இந்த கன்னி உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.